இந்த பார்சல் எங்கே ஓப்பன் பார்த்தீங்கன்னு சொன்னால், இங்கே தான் ஜெர்மனியில் இருக்கிற அம்மா வந்து அறிவிச்சிருந்தவ குடத்தண்ணிலிருந்து அவ என் வீட்டுக்காரர் தான் வந்திருக்கிறாருன்னு சொல்லி அவ தான் இப்போ இந்த பொருட்களை எடுக்க வர போகிறார். அதுக்கு நாங்கள் இப்படி ஒரு கட்டிங் எடுப்போம்னு சொல்லி உண்மையில கூட பொருட்கள்லாம் கேட்டிருக்கிறா. இந்த முறை நாங்கள் இதே கொஞ்சமாக அடுத்த முறை கூட எடுப்போமாம்னு சொல்லி சொல்லி இருந்தா. ஓகே, இப்போ எவ்வளோ என்னென்ன பொருள்னு வாங்க பார்க்கலாம். பத்து கிலோ தூள் கேட்டிருக்கிறா. அரிசி மாவு வந்து ஆறு கிலோவா?
ஆறு கிலோ.
ஆறு கிலோ. குரக்கன் மாவு வந்து ஒரு கிலோ. இஞ்சால மிக்சர் வந்து ரெண்டு கிலோ. வேறு தட்டை வடை வந்து ரெண்டு கிலோ. அது இப்போ வைக்கிற கிடம் இல்லையான்னு பாருங்க, அப்படி எல்லாம் வச்சுருக்கோம் மேசையில். மற்ற மரவள்ளி கிழங்கு சீவல் வந்து ரெண்டு கிலோ, மோர் மிளகாய் அரை கிலோ, இது வடகம் வந்து ஐம்பது, இது வந்து வெட் கட்டர் தூள், மற்ற மாசி கருவாடு, இஞ்சால கோப்பி தூள் வந்து அரை கிலோ, மற்ற ப அரை அரை கிலோ ஒரு கிலோ, மற்ற பனங்கட்டி வந்து அரை கிலோ.
கோப்பித்தூள் ஒரு கிலோ.
ஓகே, இவ்வளோ வந்தான் அந்த அம்மா சொல்லியிருந்தவா. இனிமே வந்து இப்போ பொருட்கள் எடுக்க ஓடி வர போயினோம். இதே மாதிரி பொருட்கள் உங்களுக்கு இந்த நீங்கள் நினைச்சிங்கன்னு சொன்னால் நாங்கள் போடுற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஓகே, இனிமேல் போய் நாங்கள் என்ன சாப்பாடு பார்த்துருவோம். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் தர்மினி. நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்கள் நல்ல சுகமாக இருக்க வேணும்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து உங்களுக்கு என்ன சாப்பாடு செய்து காட்ட போகிறோம்னு சொன்னால் குரக்கன் மாவில் இடியப்பம் தான் இன்றைக்கு உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். இது வந்து சுகர் வருத்தம் இருக்கிறார்களுக்கு எல்லாம் உண்மையிலே இந்த சாப்பாடு நல்ல ஒரு சாப்பாடு. ஓகே, இதோட வந்து நாங்கள் துணையாக வச்சு சாப்பிடக்கூடியது வந்து இடி சம்பல் தான். ஓகே, இப்போ வாங்குவோம் நாங்கள் அந்த குரக்கன் மா இடியப்பமையும் அந்த இடி சம்பலையும் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி யாராவது எங்களை வீடியோக்குள்ளே புதுசாக வரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குமென்னு சொல்லிக்கொண்டு வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வாங்க நாங்கள் தேவையான பொருட்களை பார்ப்போம். குரக்கன் மா எடுத்திருக்கேன். இதை வந்து நல்ல வடிவாக கழுவி நல்ல வடிவாக வேற வச்சு வெயிலில் நான் வச்சு இப்போ இந்த மிக்சியில் போட்டு நல்ல வடிவாக பவுடர் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து இதை நாங்கள் வறுத்தெடுப்போம். வறுக்கிறதுக்கு நாங்கள் அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு சட்டி ஒன்று வச்சு கொள்ளுவோம். இந்த இந்த குரக்கன் மாவை இதில் போட்டுக்கொள்ளுவோம். போட்டுட்டு நாங்கள் கடுமையாக வறுக்க வேண்டாம். உங்களுக்கு அந்த சூடு வேற ரக்கினா காணும். கட்டி இல்லாமலுக்கு நல்ல வடிவாக வறுக்க வேணும். இப்படி வறுத்து கொண்டு கேட்கல குரக்கன் மாவில் நல்ல ஒரு வாசம் வரும். இந்த மாதிரிக்கு நல்ல வடிவாக வறுத்து கொண்டுருங்கோ. இப்படி அள்ளி பார்த்தா உங்களுக்கு தெரியும் நல்லா சுடுவுது. இனிமேல் வந்து நாங்கள் இதை ரக்கி கொள்ளுவோம். இப்படியே ரக்கி கீழே வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற விடுவோம். இப்போ வந்து எங்களுக்கு அஞ்சு நிமிஷம் ஆறிட்டுது. இப்போ நாங்கள் இதை வடிவாக அரிப்பெண்ணில் போட்டு அரிச்செடுப்போம்.
அரிக்கிறது வந்து அதுக்குள்ளே இன்னும் ஒன்றும் பெறாது. நாங்கள் இடிய பொருளால் புளியேக்கில் வந்து ஈஸியாக புளிஞ்சு கொள்ளலாம். அந்த கட்டியில் வந்து அடைச்சிடும். அதனால் கிடக்கிற குரக்கன்மா எல்லாத்தையும் நாங்கள் இப்படியே போட்டு அரிச்செடுப்போம். பார்த்தீங்களா, இந்த மாதிரி கட்டை வந்துச்சுன்னா எங்களுக்கு இடிய பொருளே அடைக்க வலிக்கிட்டுரும். அதனால் இப்படி அரிச்செடுத்தாச்சு. இப்போ வந்து நாங்கள் வடிவாக அரிச்செடுத்துட்டோம். தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கொள்வோம். வதையை நல்ல வடிவாக கலந்து விட்டுட்டு இதுக்குள்ளே வந்து நீங்கள் கோதுமமாக எதுவும் போடாமல் செய்யலாம். நீங்கள் கோதுமமாக வேணுமென்னு சொன்னால் அவிச்ச கோதுமமாக கொஞ்சம் சேர்த்தும் செய்யலாம். இப்போ கொதி சுடு தண்ணியாக நாங்கள் இதுக்குள்ளே ஊற்றி ஊற்றி இதை வடிவாக இடியப்ப பதத்துக்கு நீங்கள் குழைக்கிற மாதிரி வடிவாக குழைச்சிடுங்கோ. இந்த மாதிரி தண்ணியை ஊற்றி நல்லா கொதி சுடு தண்ணியாக இருக்க வேணும். அப்படியே குழைச்செடுப்போம். நல்ல வாசமாக இருக்குது. குட்டக்கன் மாசம் அந்த மாதிரி வாசமாக இருக்குது. பாருங்க, இந்த மாதிரி பதமாக வடிவாக குழைச்செடுத்தாச்சு. இன்னும் வந்து நாங்கள் இதை அமர்த்தி குழைச்செடுப்போம். பார்த்தீங்களா, நல்ல பதமாக வந்திருக்கு. கண்டிப்பாக மாவை வந்து பச்சையாக குழைச்சி போடாதீங்கோ, வறுத்து போட்டு குழையுங்கோ. அப்போ தான் இடியப்பம் வந்து நல்லா சொப்டாக வரும். சொப்டாக வரக்கு முன்னே அந்த இடிய பொருளாலையும் புளிஞ்சு எடுப்பீங்க. இல்லைன்னு சொன்னால் களிப்பத்தி போடும். இந்த மாதிரி குழைக்கும். அது சட்டியில் இந்த குரக்கன் மாவுடைய தன்மையே அப்படி தான் இப்படி ஒட்டத்தான் பார்க்கும். எங்களுக்கு மாவு வந்து ரெடி ஆகிட்டுக்கு. இப்போ வந்து நாங்கள் தண்ணியை சுட வைப்போம். புட்டுப்பானையில் தண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ அடுப்பு ஒன்று பண்ணியாச்சு. அது வந்து கொதிக்கட்டுக்கு நாங்கள் இஞ்சாலும் இடியப்பத்தை புளிஞ்சு கொள்ளுவோம். இப்போ வந்து நாங்கள் இடியப்பத்தை புளிஞ்சு கொள்ளுவோம். இப்போ நாங்கள் குழச்சி வச்ச மாவில் கொஞ்சமாக எடுத்து உரலில் வச்சு புளிஞ்சு கொள்ளுவோம். இந்த மாதிரி பார்த்தீங்களா, இந்த மாதிரி வடிவாக சும்மா சொப்டாக வருது இடியப்பம். பார்த்தீங்களோ, அதே மாதிரி இப்படி அடுக்கி அடுக்கி புளிஞ்சு கொள்ளுவோம். இப்படி எல்லாத்தையும் வடிவாக புளிவோம். ஓகே, நம்ம எல்லாத்துலேயும் நாங்கள் புளிஞ்சிட்டோம். இது வந்து நாங்கள் இந்த புட்டுப்பானை தான் வச்சு அவிக்க போகிறோம். அதனால இந்த மாதிரி அடுக்கினான். இப்போ வந்து தண்ணி எங்களுக்கு கொதிச்சுட்டு நாங்கள் இடியப்பத்தை வச்சுட்டு மூடி விடுவோம். அவிஞ்ச அப்புறம் பார்ப்போம். அங்கால வந்து இடியப்பம் அவிஞ்சன்றது நாங்கள் அடுத்தது வந்து சம்பல் அடித்து கொள்ளுவோம். கட்டர் தூள் போட்டுக்கொள்கிறேன். உரலுக்குள்ள இப்படியே கொஞ்சமாக உங்களோட உரைப்பு கேட்ட மாதிரி கட்டர் தூள், உள்ளி, வெங்காயம், மற்ற மிளகு, சீரகம் இவ்வளோத்தையும் போட்டுக்கொள்வோம்.
அப்படியே வடிவாக இடித்து கொள்ளுவோம். அதோட உப்பு போட்டு இடித்தோம்னா தான் அந்த பறக்காமலுக்கு இடிக்கலாம். அளவான உப்பையும் போட்டு வடிவாக அடிப்போம். அதோட கருவேப்பமில்லை கொஞ்சமாக போடுவோம். அதையும் வடிவாக சேர்த்து இடிப்போம். இந்த மாதிரி வடிவாக இடிச்சாச்சு பாருங்கோ. இந்த மாதிரி வடிவாக இடிச்சாச்சு. அதோட வந்து இனிமேல் நாங்கள் தேங்காய் பூவை அளவளவாக போட்டு இடிச்செடுப்போம். இந்த சின்ன உரல் பெரிய உரலை நான் எடுக்க இல்லை, அளவாக டக்கண்டு நம்ம இடிப்போம் வந்துட்டு எடுத்துருக்கிறேன். ஓகே, இந்த மாதிரி நல்ல வடிவாக இடிச்செடுங்கோ. உங்களுக்கு உரைப்பு காணாட்டா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கட்டத்தூள் போடலாம். எனக்கு வந்து உரைப்பு காணுமென்றபடியாக நான் அளவாக போட்டிருக்கிறேன். நீங்கள் இதுக்குள்ள பழப்புளியும் போடலாம். நான் வந்து தேசி புளி தான் விட போகிறேன் கடைசியாக. தாளிச்சும் போடலாம். நான் வந்து தாளிக்கையில் இடி சம்பலுக்கு தாளிக்காமல் சாப்பிட்டா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த உள்ளி மிளகு போடுற சம்பல் வந்து சும்மாவே வாசமாக இருக்கும். இந்த மாதிரி வடிவாக இடிச்செடுத்துட்டு தேசி புளியை விடுவோம். அங்கால இடியப்பம் அவிகிற கடையில் இங்கால சம்பலை இடிச்சாச்சு. இப்போ வந்து சம்பலை நல்ல வடிவாக இடிச்சிட்டோம். இனிமேல் வந்து நாங்கள் இது ஒரு வேறு ஒரு பிளேட்டுக்கு அள்ளிடுவோம். ஓகே, எல்லாமே நாங்கள் உரலுக்களால் எல்லாம் எடுத்துட்டோம். சம்பளம் சும்மா அழகான வாசமாகவும் இருக்குது. இன்னும் வந்து நாங்கள் இடியப்பத்தை இறக்கி கொள்வோம். இப்போ வந்து நாங்கள் இடியப்பத்தை இறக்குற கடையில் தேசி புளியை மறந்து போனேன். அதையும் கையோடையே விட்டுட்டு சேர்த்து விடுவோம். இந்த இந்த மாதிரி ஒரு கரண்டி தேசி புளி வந்தாலே எங்களுக்கு இவ்வளோ சம்பலுக்கும் போதுமான அளவில் இருக்கும். ஓகே, இப்படியே வடிவாக நாங்கள் கலந்துட்டு இப்படியே மூடி போட்டு மூடிட்டு நாங்கள் இடியப்பத்தை பார்ப்போம் எப்படி வந்திருக்குன்னு சொல்லி. இப்போ வந்து நாங்கள் இடியப்பத்தை பார்ப்போம். ஓகே, நல்ல சொப்டாக அவிஞ்சிட்டு எங்களுக்கு. இப்போ வந்து நாங்கள் இதை ரக்கி கொள்ளுவோம்.
இப்போ வந்து நாங்கள் தட்டால் எடுத்துருவோம். சரியாக சுடுவுது பார்த்தீங்களா? ஆவி சும்மா பறக்குது பார்த்தீங்களா? நல்ல சொப்டாக வந்துருக்கு. இடியப்பம் வேண்டா இடியப்பம் தான் பார்த்தீங்களா? யார் நினைப்பீங்க குரக்கன் மாவில் வந்து சொப்டாக இடியப்பம் வைக்கலான்ட்டு. இங்கே பாருங்க, நல்ல சொப்டாக வந்துருக்குது இடியப்பம். சரியாக கொதிக்குது, அதனால் கையால் டக்குன்னு எடுக்க இயலாது. பார்த்தீங்களா? இடியப்ப தட்டாலேயும் அந்த மாதிரி வடிவாக கலருது. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி அவிச்சு சாப்பிடுங்க. ஓகே, இனிமேல் வந்து நாங்கள் மற்ற இடியப்பத்தையும் புளிஞ்சு வைப்போம். ஓகே, இப்படியே வந்து நாங்கள் திருப்பவும் எல்லாத்தையும் புளிஞ்சு எடுப்போம். இப்போ இந்த இடியப்பத்தை நாங்கள் அவிய வச்சு எடுப்போம். இப்போ வந்து நாங்கள் மற்ற இடியப்பத்தையும் இறக்கி கொள்ளுவோம். வாவ், சூப்பராக வந்திருக்கு. ஓகே, எல்லாமே எடுத்தாச்சு. இனிமேல் வந்து நாங்கள் எப்படி டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டு பார்ப்போம். வாங்க, நாங்கள் இப்போ பிளேட்டில் போட்டு சாப்பிட்டு பார்ப்போம். பார்த்தீங்களா என்ன சொப்டாக இருக்குன்னு உங்கள் உங்களுக்கே பார்த்தா விளங்கும். இந்த இப்படி இப்படி ஆடுதுண்டா நீங்களே யோசிக்கணும். நல்ல சொப்ட். சில பேர் நினைப்பினா கல் மாதிரி வரும் குரக்கன்மான்னு சொல்லி, அப்படி வராது. நல்ல சொப்டாக தான் வரும் இந்த மாதிரி. பார்த்தீங்களோ? இப்போ வந்து நான் ரெண்டை சாப்பிட்டு பார்ப்போம். சம்பளம் சும்மா சாப்பிட சும்மா அந்த மாதிரி இருக்கும். இந்த இந்த இடியப்பத்தோட சாப்பிட, குரக்கன் இடியப்பத்தோட சாப்பிட இப்படி இருக்கும். இப்போ வந்து பாருங்க இப்படி இருக்குன்னு சொல்லி ச பிச்சு காட்டுரு. பார்த்தீங்களா? நல்ல சொப்டாக இருக்குது. இந்த மாதிரி வரும். இப்போ சாப்பிட்டு பார்ப்போம். இந்த மாதிரி சூப்பராக இருக்குது. ம் அந்த குரக்கன் இடியப்பம் பண்ணுறதே தெரியல. சின்ன பிள்ளைகளே சாப்பிடுவீனா கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி இடைக்கிட செய்யுங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. சம்பல் வந்து வாசமோ வாசம், அப்படி அருமையோ அருமை, அப்படி நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. திருப்பி திருப்பி சொல்லக்கூடாது. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. வருத்தம் இல்லாத ஆட்களுக்கும் இப்போ இந்த குரக்க நாட்டு அம்மா தான் இப்போ முக்கியம். ஓகே, நான் இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறேன். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உறவுகளை இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.